கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் 1 நாளாகம புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாகிய நம்மேல் அநேக திட்டங்களை வைத்திருக்கிறார். தேவனுடைய திட்டங்கள் நம்முடைய திட்டங்களை விடவும் மேலானவைகள். தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையில் அவரை பற்றியும் அவருடைய குடும்பத்தினரை பற்றியும் எதிர்கால வாழ்க்கை பற்றியும் தேவனுடைய திட்டங்களை பற்றி அவரிடத்தில் நாத்தான் தீர்க்கதரிசியின் மூலமாக தேவன் சொன்ன பொழுது தாவீது ராஜா தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினார். அதை தான் இந்த வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு, என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு என்று தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை நினைத்து, என்னெல்லாம் நடந்ததோ அதையெல்லாம் நினைத்து இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம் என்று தன்னையும் தாழ்த்தி தன் குடும்பத்தையும் தேவனுக்கு முன்பாக தாழ்த்துகிறதை பார்க்கிறோம். மேலும் அடுத்த வசனத்திலே சொல்லுகிறார், தேவனே, இது இன்னும் உம்முடைய பார்வைக்கு கொஞ்ச காரியமாயிருக்கிறது என்று தேவனான கர்த்தராயிருக்கிற நீர் உமது அடியானுடைய வீட்டை குறித்து வெகு தூரமாயிருக்கும் காலத்து செய்தியையும் சொல்லி என்னை மகா மேன்மையான சந்ததியின் மனுஷனாக பார்த்தீர் என்று சொல்லுகிறார். தேவன் அப்படியானால் தேவனுடைய திட்டம் ஒரு தனி மனிதனை பற்றினது அல்ல, அந்த மனிதனுடைய சந்ததி சந்ததியை பற்றினது. தலைமுறை தலைமுறையாக தேவன் திட்டங்களை வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் அந்த தாவீதுக்கு அதை வெளிப்படுத்தின பொழுது அவர் இன்னும் தன்னை தாழ்த்தி, நீர் என்னை மகா மேன்மையான சந்ததியின் மனுஷனாக பார்த்தீர் என்று தேவனுக்கு தன்னை தாழ்த்தி நன்றி சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு மேலும் அடுத்த வசனத்தில் சொல்லுகிறார், உமது அடியானுக்கு உண்டாகும் கனத்தை பற்றி தாவீது அப்புறம் உம்மோடே சொல்வது என்ன? தேவரீர் உமது அடியானை அறிவீர் என்று தேவனுடைய சமூகத்திலே திரும்ப திரும்ப தன்னை தாழ்த்துகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் கூட நாம் கடந்து வந்த பாதைகளை நாம் நினைக்கும் பொழுது, நாம் எப்படி இருந்தோமோ தேவன் நம்மை நடத்தி வந்த பாதைகளிலெல்லாம் தேவன் நம்மை பாதுகாத்த விதம், நம்மை ஆசீர்வதித்த விதம், நம்மை உயர்த்தின விதம், நம்மை பிரயோஜனப்படுத்தின விதம், தேவன் நம்மை தப்புவித்த விதங்கள், தேவன் நம்மை காப்பாற்றின விதங்கள் எல்லாம் எவ்வளவு அதிசயமானவைகள். அவைகளுக்கு நாம் ஒன்றுமே நாம் தகுதியுள்ளவர்கள் அல்ல. இவ்வளவு கிருபை, இவ்வளவு அன்பு, இவ்வளவு தயவு, தேவன் இவ்வளவு ஆசீர்வாதங்கள், இவ்வளவு விடுதலைகள், சுகங்கள் நமக்கு தருகிறதற்கு நாம் எவ்வளவும் தகுதியற்றவர்கள். ஆனாலும் தேவனுடைய கிருபையினாலும் அவருடைய மகா பெரிய உன்னத திட்டங்களினாலும் தேவன் நம்மை இதுவரைக்கும் கொண்டு வந்திருக்கிறார். இதற்கு நாம் எம்மாத்திரம், நம்முடைய வீடும் எம்மாத்திரம் என்று தேவனுடைய சமூகத்தில் நம்மை நாமே தாழ்த்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. சங்கீதம் 8வது சங்கீதத்தில் நாம் வாசிக்கிறோம். மனுஷனை 8வது சங்கீதம் 4வது வசனம் சொல்லுகிறது, மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன் என்று தாவீது ராஜா இந்த சங்கீதத்திலே சொல்லுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நிச்சயமாகவே நாம் கர்த்தருடைய சமூகத்தில் இன்னும் நம்மை தாழ்த்துகிறவர்களாக காணப்பட வேண்டும். தேவன் நமக்கு செய்கிற நன்மைகள் எதற்கும் நாம் தகுதியற்றவர்கள். ஆகவே இன்னும் நாம் தேவனுடைய பாதத்திலே நம்மை தாழ்த்துவோம், தேவனுடைய கிருபைகளை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தர் எங்களை இதுவரைக்கும் நடத்தி கொண்டு வந்ததற்கு, எங்களை நினைக்கிறதற்கு நாங்கள் எம்மாத்திரம் உங்கள் பாதத்தில் எங்களை தாழ்த்தி சமர்ப்பிக்கிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் ஒவ்வொருவரையும் சென்றடையும்படியாக இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பி வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக.